யாத்திராகமத்தை வாஞ்சையோடு படிக்க வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசிர்வதிப்பாராக. யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் பொன் கன்றுக்குட்டியால் ஏற்பட்ட வாதைக்கு பின் தேவனின் கோபாக்கினையிலிருந்து இறங்கும்படி பரிந்து பேச சென்ற மோசேயின் தொடர்ச்சியான சம்பவங்கள் பற்றி படிக்கின்றோம். வசனம் ஒன்று முதல் ஆறு வரை தேவன் இஸ்ரவேலரை சீனாய் மலையிலிருந்து புறப்பட்டு கானான் தேசத்தை நோக்கி பயணிக்குமாறு சொல்கிறார். ஒரு தூதனை அவர்களுக்கு முன் அனுப்புவதாகவும் தம்முடைய பிரசன்னம் அவர்களுக்கு முன் செல்லாது, ஏனென்றால் பொன் கன்றுக்குட்டி செய்த பாவத்தினால் அவர்கள் நிர்மூலமாகாதபடிக்கு நான் உங்கள் நடுவே செல்ல மாட்டேன் என்றார். இதை கேட்ட இஸ்ரவேலர்கள் தங்கள் ஆபரணங்களை போட்டுக் கொள்ளாமல் துக்கித்துக் கொண்டிருந்தார்கள். ஏழு முதல் பதினோரு வசனங்களில் மோசே தேவனை சந்திக்க இஸ்ரவேலர் மத்தியில் இருந்த கூடாரத்தை பெயர்த்து பாளையத்திற்கு புறம்பே தூரத்திலே ஆசரிப்பு கூடாரத்தை போட்டார். கர்த்தரை தேடும் யாவரும் அங்கு சென்றனர். மோசே அங்கு செல்லும் போது இஸ்ரவேலர் தங்கள் கூடார வாசலில் எழுந்து நின்று அவரை பார்த்து கொண்டிருந்தனர். மோசே கூடாரத்திற்குள் பிரவேசிக்கையில் மேகஸ்தம்பம் இறங்கி கூடார வாசலில் நின்றது. கர்த்தர் மோசேயோடே ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல பேசினார். இஸ்ரவேலர் அதை பார்த்து தங்கள் கூடார வாசலில் எழுந்து நின்று பணிந்து கொண்டார்கள். பன்னிரண்டு முதல் பதினேழு வசனங்களில் மோசே இஸ்ரவேலருக்காக பரிந்து பேசி, தேவனுடைய சமூகம் தன்னுடன் செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்றார். ஆண்டவரும் என் கண்களில் உனக்கு தயை கிடைத்தது என்று சொல்லி நீ சொன்ன வார்த்தையின்படியே செய்வேன் என்றார். பதினெட்டு முதல் இருபத்தி மூன்று வசனங்களில் மோசே ஆண்டவரிடம் அவருடைய மகிமையை காண்பித்தருளும் என்று கேட்கிறார். ஆண்டவர் அதற்கு சம்மதித்து, என் முகத்தை காண மாட்டாய், உன்னை கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன், பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்றார். இந்த அதிகாரத்தில் மூன்று அழகான பாடங்களை படிக்கின்றோம். முதலாவதாக, மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும் போது சந்திக்கும் ஒவ்வொரு பிரச்சனையையும் தேவனிடம் எடுத்து செல்கின்றார். ஏனென்றால் தேவனே தன் பலன், ஞானம், பாதுகாப்பு எல்லாவற்றின் ஆதாரம் என்பதை அறிந்திருந்தார். நம்முடைய பிரச்சனைகளை நாமாகவோ பிறரிடமோ எடுத்து செல்வதற்கு பதிலாக தேவனிடம் எடுத்து செல்வோம். அவரே நம் வழிகாட்டி. இரண்டாவதாக, தேவன் அவர்களோடு செல்ல மாட்டார் என்றவுடன் இஸ்ரவேலர் துக்கிக்கின்றனர். மோசே, உம்முடைய பிரசன்னம் எங்களோடு வராவிட்டால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்கிறார். தேவனுடைய பிரசன்னமே அவர்களை விசேஷித்தவர்களாக்கியது. இன்று நமது கல்வியோ அழகோ வேலையோ அல்ல, தேவன் நம்முடன் இருப்பதே நம்மையும் விசேஷித்தவர்களாக்கும். அவரது பிரசன்னத்தை நம்மை விட்டு நீங்க செய்யும் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நம்மை விட்டு நீக்குவோம்.
மூன்றாவதாக, தேவனுடைய மகிமையை காண மோசே கேட்ட விண்ணப்பத்திற்கு தேவன் பதிலளிக்காமல் இல்லை. ஆம், நாம் ஒவ்வொருவரும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் மேலான வளர்ச்சி அடைந்து மகிமையின் நம்பிக்கையான கிறிஸ்துவை பிரதிபலிக்கவே தேவன் விரும்புகிறார். அதற்காக தாழ்மையுடன் நாம் ஏறெடுக்கும் ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் தேவன் நிச்சயம் பதில் தருவார். மோசே மக்களை வழிநடத்துவதற்கு தேவனின் வல்லமை தேவை என்பதை அறிந்து தேவனையே சார்ந்து அவருடன் நெருங்கிய தொடர்புடன் வாழ்ந்தார். நம்முடைய வாழ்விலும் தேவனுடைய பிரசன்னத்தையே வாஞ்சிப்போம். தேவனோடு உறவாடுவோம். அவர் தரும் ஞானம் மற்றும் வல்லமையால் மட்டுமே போராட்டங்களை ஜெயித்து வெற்றி வாழ்வு வாழ முடியும். ஆமேன்.